வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்ம தோட்டத்தில் பூ அறுவடை இல்லை, மல்லிகைப்பூ மாதிரி பறிச்சிக்கலாம். ஏன்னா சும்மா அது கட்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. கத்திரிக்காய் முள்ளு கத்திரி இருக்குது, கத்திரிக்காய் கொஞ்சமாக இருக்குங்க. தோட்டத்தை அப்படியே சுற்றி காட்டுறேன். பெரிய வீடியோ போட்டுமே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, டவுட்டும் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நானும் சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க. அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் வந்து வீடியோவும் வாரத்துக்கு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துட்ருக்கேன். ஷார்ட்ஸில் வேணால் போட்டுட்ருக்கேன். முள்ளு கத்திரி இருக்குது. அப்படியே நம்ம வச்சு செவ்வந்தி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து திராட்சை பற்றி கேட்டிருந்தாங்க. திராட்சைக்கு என்னென்ன பராமரிப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவும் சொல்லறேன். ஃபஸ்ட்டு வந்து அப்படியே அறுவடையும் பண்ணிக்கிட்டே தோட்டத்தை அப்படியே சுற்றியும் பார்க்கலாம். இப்போ இந்த செவ்வந்தி காட்டுறேங்க. இந்த செவ்வந்தி வந்து வச்சு இப்போ ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது நாளைக்கு பக்கமாக ஆச்சு. நாற்பது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரிலைங்க எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். இதுவும் வச்சும் ஒரு முப்பது நாற்பது நாள் பக்கமாக ஆச்சு. எல்லாமே தளிர் எடுத்துருச்சு. டேபிள் ரோஸ் எல்லாம் ஒரு இதில் வச்சுருக்கேன். துளசி பாருங்கள் முளைச்சிருக்கு. இதெல்லாம் டேபிள் ரோஸ் மாற்றி ஒவ்வொரு கலராக வைக்கணும். வாகனமே நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா போயிட்டுருக்கு. இங்கே வந்து ஒரு நாலு நாளாக நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. செடிங்க எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்காங்க. அப்புறம் அடினியம் அடினியமும் இருக்குது. அதிலே பாருங்கள் டேபிள் ரோஸ் தூக்கி வச்சுட்டு தொட்டி கொய்யாக்காய் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு இருங்க, இதையை வச்சுட்டு வந்துடலாம். புதினா பாருங்கள், காடு மாதிரி வளர்ந்துருக்காங்களா. இப்போ வந்து செம்பருத்தியில் பாருங்கள், பேபி செம்பருத்தியில் ஒரு ஆறு ஏழு பத்து பூ மேலே இருக்குது. இது வந்து புதினா புதினா வச்சப்பயே உங்களுக்கு காட்டினேன். இந்த பக்கம்தான் முளைச்சிருக்குங்க, இந்த பக்கம்லாம் முளைக்கலன்னு சொன்னேன். அதுவாக படர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அமேசான் காடு மாதிரி அமேசான் காடு மாதிரி வளர்ந்துருக்கு புதினா. நமக்கு தேவைங்கிறப்ப பறிச்சிக்கலாம். அப்படியே நல்லா அழகாக பச்சை பசேன்னு இருக்குது. இது சத்துக்கள் கம்மியாக இருந்தால் மஞ்சையாக இருக்கும், மஞ்சளாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்து ஒரு மா மாதம் பக்கமாக ஆச்சு, இருபது நாள் ஆயிருக்கும். நல்லா பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்கு. தளிர் எடுத்துருச்சு பாருங்கள். இந்த இப்போ காஷ்மீர் ரோஸ் இந்த செடியெல்லாம் வச்சு நிறையா வருஷம் இருக்குங்க. மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க, நாலு வருஷம் இருக்கும். மினி ஆரஞ்சு அஸ்வினி பூச்சி தொல்லையும் இருக்குது. மழை பெஞ்சிட்ருக்கா, கொஞ்சம் கட்டுக்குள் வரும்னு நினைக்கல நினைக்கிறேன். வளர்கிற காலையிலேயே மினி ஆரஞ்சில் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு பிஞ்சுக்கு பக்கமாகவே இருக்குங்க. ஐம்பதுக்கு மேலே இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு நின்று இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு நின்றுருச்சு. நமக்கு இதுவுமே ரெண்டு வருஷம் கழித்து இப்போ தான் காய் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிருக்கு. நல்ல செடி முத்துனதுக்கப்புறம் சத்துக்கள் தான் கொடுத்துட்ருந்தேன். சத்துக்கள் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் முத்தி செடி நல்லா முத்துனதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் காய வச்சிருக்கு. அத்தியெல்லாம் அப்படி இல்லை, வச்சதுலேருந்தே காய் வந்துட்டு தான் இருக்குது. ஒரு சீசன் வந்து முடிஞ்சு மறுபடியும் பாருங்கள் காய் எப்படி பிடிச்சிருக்கு. நான் கட் பண்ணி விடல, ஒரு பயம், கட் பண்ணி விட்டால் இறந்துருமோ என்னமோன்ட்டு. இதிலே பாருங்கள் வெங்காயம் கொண்டு வந்து போட்டது. இந்த சருகு, இந்த சருகில் இருந்த இது முளைச்சிருக்கு. டேபிள் ரோஸுமே இது ஒரு கலர் ரெண்டு வச்சேன், என்ன கலருன்னு தெரில, வந்தால் பார்க்கலாம். ஸ்வீட் லெமனுமே நான் வச்சதுலேருந்தே வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போவுமே பாருங்கள் செம்மையாக அழகாக இருக்குது காய், கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே சச்சோ என்னமோ ஒடிஞ்சி காய் ஒடிஞ்சா என்ன ஒடிஞ்சு தெரில. செடி இங்கே பாருங்கள் கொத்து கொத்தாக இருக்குது. செடி வச்சதுக்கப்புறம் நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த சைட்லேருந்து ஒரு கிளை மாதிரி வந்துச்சு. அது வந்ததுக்கப்புறம் பூ வைக்கிறதால நின்று போச்சு. அது மாதிரி இருந்துச்சு கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நல்லா பூ பிஞ்சு வச்சுருக்கு, ஒரு ஐம்பது பிஞ்சுக்கு மேலே இருக்குது. கொய்யாக்காவுமே பாருங்கள் மாவு பூச்சி மாவு பூச்சி பாருங்கள் இத்தனை இருக்குது. இது பிடுங்கி வீசிடலாம், நமக்கு தேவையில்லை. பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ஒரு காய் தான் இப்படி இருக்குது, வீசிட்டேன். இங்கே ஒன்று இதையும் பிடுங்கிடலாம், வேண்டாம். இப்போ மற்றபடி பாருங்கள் இந்த காயெல்லாம் நல்லாவே இருக்குது. பாருங்கள் இதுவும் அப்படி தான் இருக்குது, இதையும் பிடுங்கி வீசிடலாம். இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இங்கே இருக்கிற பாருங்கள் இது எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு மூணு காய் வேஸ்ட்டாக போச்சா, அந்த மாதிரி தாங்க வருது. நல்லா இருக்கிறது சாப்பிட்லாம், நல்லா இல்லைன்னா விட்டுறலாம் விடுங்க. மாதுளம் வந்து மாதுளம் இல்லை சப்போட்டா நல்லா இருக்குது. அதுவும் நல்லா செடி முத்தணுங்க, அதுக்கப்புறம் தான் வரும். அப்புறம் சுசி சிஸ்டருன்னு சொல்லி அவங்க திருவண்ணாமலையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சேனல்காரங்க தான் மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து திராட்சைக்கு என்ன பராமரி பராமரிப்பு பண்ணுறீங்க, காய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுலேயுமே அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்குது. என்னன்னா இந்த ஊர் அவர் கொடியில் அஸ்வினி பூச்சி நிறைய பிடிச்சிருக்குங்க. ஊர் அவர் கொடியில் தான் இருக்குது, திராட்சை கொடியில் இல்லை. இங்கே பாருங்கள் திராட்சை ஒரு கொத்து, அங்கே பார்த்தீங்களா இங்கே ஒரு கொத்து, மேலெல்லாம் ஒரு ரெண்டு மூணு கொத்து இருக்குது. இங்கே பாருங்கள் இங்கே ஒரு ரெண்டு இருக்கா.
அப்புறமேட்டுக்கு அந்த திராட்சைக்கு வந்து வச்சு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. நான் வச்சதுக்கப்புறம் ஒன்றரை வருஷமாக காய்கறி கம்போஸ்டிங்கு, கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மெயினாக வந்து வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது மாத்திரம் தான் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய தோட்டமே அப்படி தான் நான் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும். பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஒன்றரை வருஷம் கழித்து கட் பண்ணி விட்டேன். சத்துக்கள் கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் நீ நீட்டமாக போயிட்டு இருந்துச்சா, கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தளிர்கள் எடுத்து பிஞ்சு வச்சிச்சிங்க. இருவாச்சி மல்லியுமே சீசன்லேருந்தே வந்துகிட்டே தான் இருக்காங்க. நான் கட் பண்ணி விட்டாலும் விடலினாலும் அது பாட்டில் அது மொட்டுக்கள் வச்சு வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போவும் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. நம்ம வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அவ்வளோ மொட்டுக்களும் வச்சுருக்காங்க அழகழகாக. செம்மில்லை. இங்கே பாருங்கள், ட்ராகன் மறுபடியும் இப்போ ஒரு பூ எடுத்து அதுவும் அந்த பக்கம் பாருங்கள் பூத்துட்ருக்கு. காயாக மாறுமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஒரே ஒரு பாரிஜாதம் இருக்குங்க, பறிச்சிடலாம். அந்த குருவி கூடு கட்டுச்சு இல்லைங்க, அது இருக்குது. ஆனால் குருவி உள்ளே வந்திருக்கு என்னன்னு தெரில. மொட்டுக்கள் எல்லாம் இல்லை. கூடு மாத்திரம் இருக்குது பாருங்கள், கூடு மாத்திரம் இருக்குது. ஆனால் வருதா போகுதான்னு தெரில. நான் இப்போது சரியாக கவனிக்கிறதில்ல. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் மாடியுமே கூட்டி ஒரு வாரம் ஆகுது. போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட்டினேன். இன்றைக்கி சாயங்காலம் மழை இல்லைன்னா கூட்டுவேன். மழை வந்துருச்சுன்னா கூட்ட முடியாதுங்க. கத்திரிக்காயும் ஓரளவுக்கு ஒரு கால் கிலோ பக்கமாக இருக்குது. இதுவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு கால் கிலோவாசி கிடைக்கிதுங்க. நம்ம மிளகாட்டி குழம்பு வைக்கலாம், பருப்பில் போடலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கங்காட்டி மறுபடியும் புது தளிர்கள் எடுத்து நல்லா பிஞ்சு பூ வந்துட்டுருக்கு. காய் நிற்காம வரும்னு நினைக்கிறேன். இருக்கு பாலக்கீரையாச்சும் யூஸ் ஆகட்டும். அவ்வளோதான். இதில் கத்திரிக்காய் முடிஞ்சிச்சு. கொத்தவரை இல்லை. நான் வந்து வீட்டில் என்னென்ன வேஸ்ட்டாக போகுதோ அதை வச்சு மாத்திரம்தான் என்னோடய தோட்டத்தையே நான் பார்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகழகான அடுக்கு மல்லி, செம்மல்ல. இந்த அடுக்கு மல்லி கட் பண்ணி விடல, அதுவா வந்துட்டுருக்கு. அந்த பக்கம் ஒரு குண்டா முள்ளு கத்திரி ஒன்று இருக்குங்க, பறிச்சிட்டு போகலாம். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் கடைஞ்ச கடைஞ்சாக்கா நல்லா இருக்குங்க.
இதுலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு தொலாவி ஃபுல்லாக பறிச்சுட்டேன். இன்னும் எல்லாம் பூ எடுத்து காய் வந்தாதாங்க இந்த கத்திரிக்காயெல்லாம். அப்பயும் பாருங்கள், ஒவ்வொரு காய் ஒளிஞ்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எத்த சோட்டு முள்ளு கத்திரி பார்த்தீங்களா? நல்லா இந்த செடி தானாக முளைச்சது தாங்க. ஏற்கனவே ஒரு காய் கீழே மாடியில் உளுந்து பழுத்து எல்லாம் விதையெல்லாம் சிந்திகிட்டு இருந்தது. கூட்டி அள்ளி அதில் குப்பையிலிருந்து முளைச்சிருக்கு. எத்த சோட்டு முள்ளு கத்திரி பார்த்தீங்களா? இப்போ நம்ம ரெண்டு காய் இருக்குது, அதுவே போதுமானது. சட்னி கடை இருக்குது. இது முள்ளு கத்திரி இல்லை, சாதா கத்திரி மாதிரி தான் தெரியுது. என்னன்னு தெரில, வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பாருங்கள் நல்லா இருக்குது. இந்த முல்லை செடியும் பாருங்கள் செம்மையாக இருக்காங்க. பார்த்தீங்களா? ரெண்டு முள்ளு கத்திரி அழகாக குண்டு குண்டாக இருக்குது. இந்த ரெண்டு கத்திரியை போட்டு பஜ்ஜி கடைஞ்சாவே நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த இங்கே இருக்கிற செவ்வந்தியில் பாருங்கள், அந்த செடி நல்லா மொட்டுக்கள் வச்சுட்டாங்க. எல்லாமே நல்லா ஒவ்வொரு மொட்டுக்கள் நல்லா வச்சுருக்கு. இதுங்க எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது. வரும் வரும் நல்லா வரும், பார்க்கலாம். பார்த்தீங்களா? பூச்சி வீசிடலாம். கத்திரிக்காய் இதுலேயும் பூக்கள் வச்சுருக்கு நிறையா. ஒரு ரெண்டு காய் இருக்குங்க. இங்கே ஒரு ரெண்டு காய் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு காய் இருக்குது. ஆனால் பிஞ்சு எல்லாம் த மழை பெஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தளிர்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ரோஸும் காயிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், காஞ்சிச்சுன்னா எடுத்துகிட்டு ஒரு முருங்கை குச்சி ஒன்று நட்டு விடலாங்க. எனக்கு முருங்கைத்தழை சூப் வைக்கிறதுக்கு தேவைப்படுது. மொட்டை மாடியில் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க, நான் வைக்கிறேன். என்ன ஆனாலும் சரிங்க, ஒரு முருங்கைத்தழை வந்து ஒரு முருங்கை குச்சி ஒன்று நான் நட தான் போகிறேன். சும்மா மூட நம்பிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்மளுக்கு தேவைங்கிறத நாம் நடலாம். கருவேப்பந்தழை செடியும் அப்படி தான் நடக்கூடாதுன்னாங்க, நான் நட்டேன். நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேங்க. கடவுள் பற்றி இருக்குது, ஆனால் நான் மூட நம்பிக்கை நம்ப மாட்டேன்.
இங்கே பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்கு. தளிர்கள் இப்போ வந்து மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லா நிறைய பாருங்கள். இந்த வெள்ளை ரோஸ் எல்லாம் கொத்து கொத்த பூக்கள் வச்சிட்ருக்கு. கட் பண்ணியும் உள்ள ஒன்றும் இல்லை, அப்படியே வந்துட்டுருக்கு. எல்லாமே நல்லா இருக்குது. தளிர்கள் ஒவ்வொன்றும் எடுத்துகிட்ருக்குங்க ரோஸ் செடிங்கெல்லாம். இது பன்னீர் ரோஸ் செம்மையாக வருது. இது மொட்டுக்கள் பாருங்கள், பிளாக் ரோஸ் ஒரு கொத்து வந்துச்சு. அது அப்படியே சின்ன சின்ன பூவாக இருந்தாலுமே நம்ம தலையில் வைக்கலாம், சாமிக்கும் வைக்கலாம். நல்லா அழகா அழகாக பிளாக் கலரில் இருக்கு பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான், இன்றைக்கி தோட்டத்தை பூரா சுற்றி காட்டிட்டேன். நம்ம தோட்டத்தையும் சுற்றி காட்டிட்டேன். இங்கே முல்லைச்செடி கட் பண்ணி விட்டுட்டேன். இது பவளமல்லி நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க. எங்கள் ஊர் பாருங்கள் எப்படி இருக்குது, வேலி முள் முளைச்சி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் போடுங்க, ஒரு லைக்காச்சும் போடுங்க. இன்றைக்கான மாடி தோட்டத்து ஹாப்பியான அறுவடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். Happy gardening.